தமிழ்நாட்டில் தொடங்கின ஒரு முறை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழும் தமிழர்கள் கொண்டாடும் ஒரு முக்கியமான முறை தான் பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளின் உண்மையான வரலாறு என்ன? இதற்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க உண்மையான ஆதாரங்கள் என்ன? 2300 வருடங்களுக்கு முன்பு பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது என்றால் எங்கிருந்து இந்த முறை தொடங்கியது? எப்போது இந்த முறை தொடங்கியது? பொங்கல் திருநாளின் முதல் நாளான போகின்ற ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. உண்மையான போகியின் வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல போய் பார்ப்போம். பொங்கல் திருநாள்ன்றது காலப்போக்கில் மருவிய பெயர்னு சொல்லலாம். இதற்கு உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாள், தை திருநாள். இதை தை திருநாள், தமிழர் திருநாள் ஏன் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது கொண்டாடப்படும் நாட்கள் எந்த மாதத்தின் தொடக்கத்தில் இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது என்று பார்த்தால் அது தை மாதத்தின் தொடக்கத்தில் தான். தை மாதம் என்பது தமிழர்களின் 12 மாதங்களில் ஒன்று தான் தை மாதம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கொண்டாடப்படுவதால் இது தை திருநாள் அல்லது தமிழர் திருநாள் சொல்றாங்க. இந்த தை திருநாளோட உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா இந்த தை திருநாள் எதற்கு கொண்டாடப்படுகிறது, எதற்காக கொண்டாடப்படுகிறதுன்றதை உண்மையா தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தை திருநாள் விவசாயிக்கும் விவசாயத்திற்கும் அதற்கு உதவியாய் இருந்த விலங்கு மாட்டிற்கும் மக்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடப்படுவதுதான் தை திருநாள். இதை அறுவடை பண்டிகையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான உண்மையான வரலாறு மிகவும் பண்டைய காலத்திலிருந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல மக்கள் குழு குழுக்களா சேர்ந்து வாழும்போது அவங்களுக்கு தேவையான உணவை அவங்க எல்லாருமே வேட்டையாடி மட்டும்தான் சேகரித்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு குழுவை சேர்ந்த மக்கள் மட்டும் வேட்டையாடும் முறையிலிருந்து விலகி தனக்கான தேவையான உணவை தானே விளைவிக்கும் முறையை கண்டுபிடிச்சாங்க. அந்த குழுவை சேர்ந்த மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு அதுல போதுமான அளவிற்கு கிடைப்பதால் அவங்க வேட்டையாடும் முறையை விட்டுவிட்டு இந்த விளைவிக்கும் முறையே கையாண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை பார்த்த மற்ற குழுவை சேர்ந்த மக்கள்கள் எல்லாருமே அவங்களுக்கு தேவையான உணவை அவங்களே தயாரிக்கும் முறையை அவங்களும் கண்டறிஞ்சாங்க. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த விவசாயன்ற முறை மக்களிடையே பண்டைய காலத்துல எல்லாருக்கும் சென்றடைஞ்சது. இந்த விவசாயத்தை எல்லா குழுவை சேர்ந்த மக்களும் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதற்கு இடம் தேவை, அதாவது வந்து நிலம் தேவை. இந்த நிலம் பண்டைய காலத்துல மிகவும், அதாவது ஏன்ஷியன்ட் டைம்ஸ்னு சொல்லுவாங்க, மிகவும் பண்டைய காலத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான நிலப்பகுதிகள் அனைத்துமே வந்து காடுகளா மட்டும்தான் இருந்ததுன்னே சொல்லலாம். நீங்க விவசாயம் பண்ணணும்னா அதுக்கு முக்கியமான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். இந்த தண்ணீர் இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறுகள், ஏரிகள், குளங்கள் இவை அனைத்துமே காடுகளுக்கு உட்பட்ட பகுதிகளாகவே இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த காட்டை அழிச்சா மட்டும்தான், அதாவது காடுகள் இருக்க மரங்களை நீக்குனா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த சமதள பகுதிகள் வந்து கிடைக்கும். அந்த சமதள பகுதிகளை பயன்படுத்தி தான் பண்டைய காலத்து மக்களால் விவசாயம் செய்ய முடிஞ்சது. ஏன்னா இந்த ஆறுகள், ஏரிகள், குளங்கள் இவை அனைத்துமே காடுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும்தான் இருந்தது. அந்த நீரை எடுத்து மட்டும்தான் பண்டைய காலத்தில் விவசாயம் செய்ய முடியும். அப்போ இந்த மரங்களை நீக்கி இந்த காடு உள்ள பகுதிகளை சமதள இடமாக மாற்றினால் மட்டுமே அங்கிருக்கும் குளங்களையோ ஏரிகளையோ நீரை பயன்படுத்தி இந்த நிலத்தில் வந்து விவசாயம் பண்ண முடியும் அப்படின்றத பண்டைய மக்கள்கள் வந்து காடுகளில் உள்ள மிகப்பெரிய மரங்களையும் அந்த வயல் பகுதிகளையும் நீக்குவதற்காக பண்டைய காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் பயன்படுத்திய மிக முக்கியமான முறை தான் தீயிட்டு கொளுத்துதல். காடுகளில் நீர்நிலை அதிகமாக உள்ள பகுதிகளை சுற்றியுள்ள மரங்களில் வந்து பண்டைய காலத்து மக்கள்கள் வந்து அந்த மரங்களை நீக்குவதற்காகவும் வயல்வெளிகளை சமதளமாக மாற்றுவதற்காகவும் அவங்க நெருப்புன்ற ஒரு முறையை பயன்படுத்தினாங்க. நெருப்பை கொண்டு அந்த பகுதிகளில் கொளுத்திடுவாங்க. இப்படி கொளுத்துவதன் மூலம் என்ன ஆகும்னா அந்த நெருப்பு எரிஞ்சு அங்க இருக்க மிகப்பெரிய மரங்களையும் வயல்வெளிகளையும் சாம்பலா மாத்திரும். அந்த சாம்பலா மாத்தினதுக்கு அப்புறம் அந்த இடம் சமதளமா மாறிடும். இப்படி சமதளமா அந்த நீர்நிலைகளை சுற்றியுள்ள பகுதிகள் மாறுவதன் மூலமாக அந்த நீர்நிலைகளிலிருந்து தனக்கு தேவையான தண்ணீரை எடுத்து அந்த காலத்து மக்கள் அவங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து அவங்களே விளைவிச்சுட்டாங்க. இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா விவசாயம் செய்யும் முறைன்ற ஒரு முறை வந்து தொடங்கியது. சரி, ஓகே, இது ஏன்டா இப்ப சொல்ற, இதுக்கும் தமிழர் திருநாள் கொண்டாடுவதற்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, தமிழர் திருநாளோட முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா போகி. இந்த போகிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. போகின்னு சொன்னாவே பொதுவா ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய பொருட்களை நீக்கி புதிய பொருட்களை புகுத்துதல்னு சொல்லுவாங்க. அது உண்மைன்னு நினைக்கிறீங்களா? உண்மையாகவே போகினா என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில், மிகவும் பண்டைய காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் விவசாயம் செய்வதற்காக காடுகளையும் அந்த காடுகளில் உள்ள பனை மரங்களையும், அதிகமாக பண்டைய காலத்தில் காடுகளில் உள்ள மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை மரங்கள். இந்த பனை மரங்களையும் முட்புதர்களையும் வந்து அழிப்பதற்காக தீயிட்டு கொளுத்தன. அதுதான் இப்போ போகியா மருவி இருக்குன்னே சொல்லலாம். அப்போ அந்த போகி அப்போ பறை ஒன்று அடிப்பாங்கல்ல, பறை எதற்கு அடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தான் முக்கியமான ஒரு விஷயம் வருது. பண்டைய காலத்துல மக்கள்கள் காடுகளை வந்து அந்த மரங்களையும் காடுகளையும் தீயிட்டு கொளுத்துவதற்கு முன்பாக அதில் தங்கியிருக்கும் விலங்குகள், சிறிய சிறிய பறவைகள், உயிரினங்கள் வந்து அந்த நெருப்புல மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, மிகவும் பழமையான பண்டைய காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு கருவி தான் வந்து பறை. இந்த பறையை என்ன பண்ணுவாங்கன்னா, தீயிட்டு கொளுத்துவதற்கு முன்பாக அந்த குறிப்பிட்ட பகுதிக்குள்ள சுற்றி இருந்த மக்கள் அந்த பகுதியில் இருக்க உயிரினங்களை விரட்டுவதற்காக பறை அடிப்பாங்க. ஒரு பறையிலிருந்து வர சவுண்ட், இந்த பறை இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து வர சவுண்டு எவ்வளோ தூரம் போகும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பறையிலேருந்து வர சவுண்டு போகும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த குறிப்பிட்ட பகுதிக்குள்ள தீயிட்டு கொளுத்துவதற்கு முன்பாக பறை அடித்து அந்த பகுதிக்குள்ள தங்கியிருக்க உயிரினங்களையும் விலங்குகளையும் பறவைகளையும் விரட்டிடுவாங்க. விரட்டினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வந்து தீயிட்டு கொளுத்துனாங்கன்னா அந்த மரங்கள் எல்லாமே, பனை மரங்கள் உட்பட பல்வேறு முட்புதர் மரங்கள் எல்லாமே அழிந்து சாம்பலாக கிடைக்கும். இந்த சாம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பனை மரங்கள் எரிந்து அதிலிருந்து வரும் சாம்பல்கள் வந்து மண்ணிற்கு வந்து ஒரு உரம் போன்று பயன்படும்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பனை மர சாம்பல்ல பிஹெச்சோட ரேட்டு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. இந்த பனை மரங்கள் இந்த சாம்பல்ல விவசாயம் பயிரிடுவதன் மூலமாக அந்த இடத்துல விளைச்சல்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. இப்படி காடுகளை விளைநிலங்களாக மாற்றுவதற்காக தீயிட்டு கொளுத்தும் முறை வந்து காலப்போக்கில் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, அதாவது நின்றுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா மக்களுக்கு தேவையான விளைநிலங்கள் போதுமான அளவிற்கு வந்து கிடைத்ததால் அதுக்கப்புறம் தீட்டும் கொளுத்தும் முறை வந்து மறைந்தது. அதன் நினைவாக தமிழர்கள் கொண்டாடும் ஒரு முறை தான் போகி. நீங்க உங்க வீட்டுல ரொம்ப வயசானவங்க யாராச்சும் தாத்தா பாட்டி இருந்தா அவங்க கிட்ட போய் கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 வருடங்களுக்கு முன்பாகவே வந்து இந்த போகின்றது எப்படி கொண்டாடி இருப்பாங்க விவசாயிங்கன்னு பாத்தீங்கன்னா, தேவையற்ற நெற்பயிர்களை வந்து கொளுத்திட்டு அதை சுற்றி உக்காந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பறையடிப்பாங்க. இதை வந்து அவங்களோட மூதாதையர்களின் நினைவாக ஒரு செய்யும் முறைன்னே சொல்லலாம். அப்படிதான் போகின்றத ஒரு முறை வந்து காலப்போக்குல மருவி இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பழைய பொருட்களை தீயில் போட்டு கொளுத்துதல், புதிய பொருட்களை உபயோகித்தல். ஆனா இதுக்கான உண்மையான வரலாறு மறைஞ்சிடுச்சு. தை மாசத்தோட முதல் நாள் வந்து அறுவடை நாள்னு சொல்லுவாங்க. இந்த அறுவடை நாளை தான் தை திருநாள்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இது இப்போ காலப்போக்கில் பொங்கல் நாள்னு மாறிடுச்சு. இந்த தை முதல் நாளை அறுவடை நாள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த அறுவடை நாளுக்கு முன்னாடி மூதாதையர்கள் வந்து காட்டை விளைநிலமாக மாற்றும் முறையை தான் போகின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் போகி, அதுக்கப்புறம் தை திருநாள்ன்ற முறை மாறிடுச்சு. அதற்கப்புறம் மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல்ன்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்துல விவசாயிகளுக்கு நிலத்தை உழுவதற்காக மிகவும் பங்காற்றியது, பெரும் பங்காற்றிய எதுன்னு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாடு. இந்த மாடுனால தான் பண்டைய காலத்தில் விவசாயிகள் அவங்க நிலத்தை உழுவதற்காக பெரிதும் உபயோகப்படுத்தினார்கள். அதற்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாக தான் மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடப்படுகிறது. அதற்கப்புறம் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிக்கும் அதற்கு உறுதுணையாக நின்ற மக்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடப்படும் நாள் தான் காணும் பொங்கல். இது கடைசி பொங்கல், கடைசி நாட்கள்ல வரும். இந்த தை திருநாள் பண்டைய காலத்துல தமிழர்கள் கொண்டாடி இருக்காங்கன்றதுக்கான ஏதாச்சும் ஆதாரங்கள், ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சங்க இலக்கிய நூல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக பழமையான நூல் தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா 2000 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட நூல்னே சொல்லலாம். இந்த நூல்ல அறுவடைக்கு நன்றி தெரிவிக்கும் நாள்னு கொண்டாடி இருக்காங்கன்றத குறிப்பிட்டு வச்சிருக்காங்க இந்த தொல்காப்பியத்துல. அப்போ 2000 வருடங்களுக்கு முன்பே அறுவடைக்கு நன்றி தெரிவிக்கும் நாட்கள்ன்றப்போ அது வந்து தை திருநாள் அந்த காலத்திலே கொண்டாடி இருக்காங்கன்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தான். அதுக்கப்புறம் கல்வெட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இடைக்கால சோழரான முதலாம் குலோத்துங்கன் காலகட்டத்தில் வந்து தை திருநாள் கொண்டாடுவதற்காக நிலக்கொடைகளை மக்களுக்கு வழங்கியதாக ஆவணம் வந்து இருக்கு. இது வந்து ஒரு கல்வெட்டா எழுதியிருக்காங்க. எந்த காலத்துல பார்த்தீங்கன்னா 1070, அதாவது இப்பத்திலிருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா 1000 வருடங்களுக்கு முன்பாக. அது மட்டும் இல்லாம 9ஆம் நூற்றாண்டு, அதாவது இப்பத்திலிருந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா 1100 வருடங்களுக்கு முன்பு திருவெம்பாவை எழுதிய மாணிக்க வாசகர் அவரோட நூட்கள்ல தை திருநாள் திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு நடைமுறை இருந்ததா குறிப்பிட்டு வச்சிருக்காரு. இன்னொரு விஷயம், சிலப்பதிகாரத்திலையும் தை திருநாளை பற்றி குறிப்பிட்டு வச்சிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஆனா அதுக்கான டைரக்டா தை திருநாள்னு குறிப்பிட்டு வைக்கல, அது சில கடவுள்களை பத்தி குறிப்பு வச்சிருக்காங்க. அதை வந்து தை திருநாளோட தொடர்பு படுத்தி பார்க்குற அளவுக்கு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல.
சூர்யா ஒரு படத்தில் சொல்லியிருப்பாரு, மஞ்சளை சாமின்னு சொல்லிக் கொடுக்காதுங்க, சயின்ஸ்ன்னு சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்காதனால தான் மஞ்சளே விளைவிக்காத நாடு அதுக்கு பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கான். அது மாதிரி தான் நம்ம உண்மையான வரலாறு தெரியாதனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே போகிக்கு டயரையும் பிளாஸ்டிக்கையும் போட்டு எரிச்சு ஏர் பொல்யூட்டை உண்டாக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் 2024 and 25 air pollution level எடுத்து பாருங்க. அதாவது 177 வரைக்கும் தான் சராசரி அளவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 250க்கு மேலே சென்னையில் இருக்க சில பகுதிகளில் போயிருக்கு. 280ன்றது மிகவும் அபாயகரமான லெவல்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏர் பொல்யூஷன் வந்து உண்டாகிருக்கு ஒவ்வொரு நாள் போகிக்கும். ஆனால் உண்மையான வரலாறு தெரிஞ்சிருந்தா எல்லாரும் இது மாதிரி பண்ணுவாங்களா? இன்னொரு படத்தில் ஒரு லைன்ஸ் ஒன்று வரும். பணமும் அதிகாரமும் வச்சுட்டு இருக்கவன் அவனுக்கு பிடிச்ச கதையை வரலாறாக எழுதிக்கிட்டு இருக்கான். ஆனால் உண்மையான வரலாறை நம்ம கதையாக சொன்னாவாச்சு இது அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும்னு சொல்லி முக்கியமான ஒரு படத்தில் வந்து இந்த லைன்ஸ் ஓடி இருக்கும். இதை நான் மேற்கோள் காட்டி இந்த வீடியோ முடிக்கிறேன். இது மாதிரியான வரலாற்று சார்ந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.